உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து நலமீட்பு சங்கம் ஒரு பெரிய புரட்சி நடத்தியிருக்கு. தகவல் உரிமை சட்டத்துல மூலமா எல்லாத்தையும் கேள்வி கேளு. நாங்க அனுப்பிச்ச பதிலுக்கு என்ன பதில் நடவடிக்கை எடுத்துறீங்கன்னு திருப்பி கொடுத்தோம், சும்மா விடல. பதிவித்தவாளுக்கு நீங்க எடுத்த நடவடிக்கையை என்ன விவரம் என்று கேட்டு அதுக்கும் பதில் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனையை அந்த உச்சநீதிமன்றம் நடக்கும்போது 30,000 கடிதம் போனதும் இந்த கோவை பேரவையினுடைய வழக்கு அங்கே தள்ளுபடி ஆகுது. அந்த நேரத்தில் இந்த தள்ளுபடி ஆனதுக்கு உந்து சக்தியாக இருந்தது இந்த 30,000 கடிதங்கள் என்பது அந்த இடத்துல நான் சொல்றேன்.
கடிதங்கள்
இந்த 30,000 கடிதங்கள் விஷயம் வந்து தொழிலாளிக்கு நம்ம வந்து அதை அழுத்தம் தான் கொடுத்தோம், நம்ம நாங்களே வாங்கி கொடுத்தோம், நாங்களே வாங்கி கொடுத்தோம்னு நம்ம யார்ட்டையுமே பிரச்சாரம் இது வரைக்கும் பண்ணலை.
சொல்லலை,
இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கோம். அது ஒரு பெரிய எழுச்சி சார். அந்த உச்ச நீதிமன்றத்தில் நம்ம கடிதம் அனுப்பிச்சது நீதிமன்றத்துக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. செய்தித்தாள்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் எந்த செய்தித்தாள் போல மாலை மலர் ஓய்வூதியர்களுடைய அவல நிலைன்னு சொல்லி அவனம் போட்டு விடலை. பெரிய பெரிய பக்கமாக அந்த தூத்துக்குடியில எல்லாம் முதல் பக்கத்திலே போடுற அளவுக்கு நம்மளுடைய இதை அந்த கடித போராட்டம் பெரிய எழுச்சியை ஏற்படுத்துச்சு. அப்போ உச்ச நீதிமன்றத்திலையும் நம்மளுடைய கடித புரட்சி வேலை செஞ்சது. அதை பூரா பார்க்குறாங்களே, தினமலர் பார்க்கறது, நீ ஜட்ஜு பூராமே தினமலர் பத்திரிக்கை பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
எந்த பத்திரிக்கை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, தினமலர் இன்னைக்கு நம்ம அரசு அதிகாரிகள் உள்பட தினமலர்ல என்ன செய்தி வந்திருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு போராட்டங்களும் தினமலர் மூலமா அரசுக்கும் போகுது, போலீஸுக்கும் போகுது, நீதித்துறையிலையும் பார்க்குறாங்க, எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 15,000 ஓய்வூதியர்களை ஒன்று திரட்டுறோம். நமக்கு வாழ்வா சாவா போராட்டம், இதை விட்டா நமக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி எல்லா சங்கங்களுக்கும் பதிவுத்தவால் அனுப்புகிறோம். ஒரு சங்கம் கூட ஆதரவு கூட கொடுக்கலங்க. ஒரு குட்டி சங்கமா இருக்கிறது. உங்க போராட்டம் வெள்ளட்டன் கூட எவரும் சொல்லல. என்னடா நேற்று வந்த சங்கம் இவ்வளவு போராடுற, நம்மளாம் சும்மா இருக்கிறோம்னு சொல்லி இவங்க எங்க இவங்களை ஏதாச்சும் அகவலைப்படி அரசு கொடுத்துட்டா இவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த எண்ணங்கள் தான் வருதா ஒழிய தொழிலாளருக்கு இது கிடைக்கணும், போய் சேரணுங்கிற எண்ணம் எந்த தொழிற்சங்கத்துக்குமே இல்லை. இதில் குறிப்பாக அந்த கோவை பேரவை நாங்கள் சட்டத்தில் பார்த்துக்கிறோம், உங்களோடலாம் வந்து போராட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. மற்ற தொழிற்சங்கங்கள் எதுவுமே இவங்களாச்சும் கோவை பேரவை பதில் சொன்னாங்க, மற்ற தொழிற்சங்கங்கள் பதில் கூட கொடுக்கல. அப்படி இருந்தும் நம்ம பயம் இல்லாமல் துணிச்சலாக சென்னையில் இவ்வளோ பேரையும் கூட்டணும். ஒவ்வொரு மண்டலங்களுக்கு கூட்டங்கள் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. உனக்கு டிஏ இருக்கியா, இவ்வளோ பட்டியல் போடுறா, இவ்வளோ காசு உனக்கு இருக்கு, டிஏ ஏறிச்சுன்னா உனக்கு 10,000 கிடைக்கும், உனக்கு 12,000 கிடைக்கும், ஏன் வீட்டில் இருக்க, வா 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 வான்னு சொல்லி எல்லா இடங்களுக்கும் போய் எல்லாருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். இந்த போராட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கும்போது இந்த கட்சிகள் பூரா நீங்கள் போகாதீங்க போகாதீங்கன்னு தடுக்கிறது ஒரு கூட்டம்.
இப்போ இருக்கும்போது நாம் அந்த போராட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணி போலீஸ் அனுமதி வாங்கணும். போலீஸ் அனுமதிக்கே வாங்குறோம். முத நாள் வரைக்கும் கம்முன்னு இருந்தாங்க போலீஸ். நம்ம சொல்லிட்டு அரை நிர்வாண போராட்டம்னு சட்டையோடையெல்லாம் போட்டாலாம் போட்டு ஆரம்பிச்சிட்டோம். அது வரைக்கும் அமைதியாக இருந்து முதல் நாள் நைட்டு 7 மணிக்கே தேடுறாங்க பூரா, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு தேடி கூப்பிட்றாங்க. என்ன சார்னு, நாளைக்கு போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, உடனே வந்து பாருங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு ஸ்டேஷனுக்கு போனோம். ஸ்டேஷன்லேருந்து டிஐஜிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. டிஐஜிட்ட உட்கார வச்சு அவர் நார்த்துக்காரர், தமிழ் நல்லா பேசினார். நீங்கள் வந்து அரை நிர்வாண போராட்டங்கிறது நடத்துறது அரசுக்கு எதிரானது, நீங்கள் வேற அதுக்கு பதில் மாற்றா இன்னைக்கு ஏதாவது போராட்டம் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு என்ன உதவியும் செய்கிறோம் அப்படின்னாங்க. நான் முடியாதுன்னு ஒரே அடியாக இருக்கையில் அப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் இதுக்கு ஒத்துக்கிறலைன்னா இப்போ நீங்கள் போட்டிருக்க பந்தல் பூரா பிச்சிருவோம், காலையில் இறங்குற ஒவ்வொரு தொழிலாளியும் அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவான், எங்கே இருக்கானே ஆள் தெரியாது, நீ உங்களுடைய போராட்டமே அரசுக்கும் சென்றடையாது, நீங்களும் உங்கள் போராட்டமும் தோல்வி அடைஞ்சிரும், அதனால நீங்கள் போராட்டம் நடத்துங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, தர்ணா நடத்துங்க, இந்த சட்டையை கலத்துறதை மட்டும் விட்டுறணும் அப்படின்னாங்க. அப்போ ஒரு அரை மணி நேரம் அமைதியாக இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ சரி சரின்றோம். சரின்னா வாயில சொன்னாலும் விட மாட்டாங்க, இந்த வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுங்குறாங்க.
எழுத்து
ஏதாவது பஞ்சாயத்துல எழுதி போட்டு நாலு பிரச்சனைனா நீங்க 3 பேர் தான் உள்ள இருக்கணும்.
வெள்ளை பேப்பர்ல கொடுக்குறேன். அப்பையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்னடா நம்ம தொழிலாளி பூரா திரண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க சார், எல்லா இடங்களையும் வருது, போன் வருது, நாங்கள் 5 வேனில் வரோம், 10 வேனில் வரோம், கூட்டம் கூட்டமாக வருது. இவன் காலையில் அரெஸ்ட் பண்ணுவாங்கிறான், பந்தலை பூரா பிரிச்சு ஏறுவாங்கிறான், இங்கே கையெழுத்து வெள்ளை பேப்பரை கொடுத்துட்டு கையெழுத்து போடு முக்குட்டுறான். அப்போ போராட்டம் நம்ம நடத்தியே ஆகணும், அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பண்ணும்போது வேற வழி இது இல்லாமல் அந்த இடத்துல நடந்தது வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட்டான். சொன்னா, நாங்கள் எக்காரணை கொண்டும் சட்டையை கலட்ட மாட்டோம், அரை நிர்வாண போராட்டம் நடத்த மாட்டோம், மீறி ஒரு தொழிலாளியாச்சும் சட்டையை கலத்தினால் அதற்கு நானே பொறுப்புன்னு கையெழுத்து வாங்கிட்டாங்க.
அரை நிர்வாண போராட்டம் நடத்த
கையெழுத்து வாங்கிட்டாங்க. என்ன பண்றது, வேற வழி இல்லை. சரின்னு எழுதியாச்சு. சரி சார்ன்ட்டு பெர்மிஷன் கிராண்டட், போராட்டத்துக்கு கிராண்டட்.
அனுமதி கொடுத்துட்டாங்க.
அனுமதி குடிச்சாலும் பந்தெல்லாம் போட்டோம், எல்லாம் போட்டாச்சு. காலையில் எல்லாம் அசம்பிள் ஆயிடுச்சு. அசம்பிள் ஆன முன்னாடி ஒரே ஒரு ஆள் சட்டையை கலத்த போனாரு. போலீஸ் போய் 10 பேர் போய் முக்கிறான். போய் சட்டையை கலத்தா 10 போலீஸ் போய் கட்டி பிடிக்க. இந்த வேலை தான் நடக்குது அங்க.
அவருக்கு வயசு 80 இருக்கும். அவன் அந்த ஆள் தான் கட்டினார்.
ஆமா, பாபநாசம்.
ஒவ்வொரு ஆளை கரெக்டாக தடுக்கிறேன். அப்புறம் ஏன்ட்ட வந்து இந்த தலைவரை நீங்க வந்து கையெழுத்து போட்டு என்னங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிறான். அப்ப காவல்துறைக்கு ஒரு இது கொடுத்தோம், எங்களுக்கு அரசு 2 மணிக்குள்ள உங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று நாங்கள் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துகிறோம்.
கோரிக்கை
2 மணி வரைக்கும் தான் டயம். 2 மணி 3 மணி சொல்லியிருந்தோம்.
3 மணி
3 மணி வரைக்கும் டயம். 3 மணிக்கு மேலே அரசிலிருந்து வரலைன்னா எங்க தொழிலாளி என்ன முடிவு எடுப்பான்னு தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டோம். சொல்லி கவுண்ட் டவுன் கரெக்டாக 2:55 56 ஆகுது கழட்டிட்டார். ஒரு ஆள் சட்டையை கலத்துறது தான்.
அதுக்கிடையில பஸ் ஒரு 50 பஸ்ஸை கொண்டு வந்தாங்க அரெஸ்ட் பண்றதுக்கு. ஒரு 50 பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க.
அதுக்கு இடையில என்னன்னா இந்த அரை நிர்வாண போராட்டத்தை சேட்டலைட் மூலமா செக்ரட்டரியேட்டுக்கு டைரக்டா ஒளிபரப்புறதுக்கு பெரிய டிசிஷன் பாட்டா சார். எந்த போராட்டத்துக்குமே அந்த டிசிஷன் பாட்டினதுக்குல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நேரடியாக போகுது சார். இந்த தொழிலாளி கூட்டத்தை பார்க்க அவன் டிஷ்ஷை கொண்டு வந்து நேரடி ஒளிபரப்பு அமைச்சர் எல்லாருமே பார்க்குறாங்க.
செய்தி சேனலும் பூரா வந்துட்டாங்க. 7 செய்தி சேனல், 7 சேனல் வரைக்கும் வந்துட்டாங்க.
சேனல்ல சன் டிவி முதல் கொண்டு நம்மளுடைய போராட்டத்தை வந்து எல்லா சேனலும் தமிழ்நாடு பூரா ஒளிபரப்புறாங்க சார். நம்மளுடைய போராட்டத்தை தமிழ்நாடு பூரா ஒளிபரப்புறாங்க. பத்திரிகை செய்திகள் பெரிய ரீச் ஆகுது போராட்டம். அப்ப 3 மணிக்கு சட்டையை கலத்துனதே நாம் சார். போலீஸால ஒண்ணுமே செய்ய முடியல.
பண்ண முடியல.
எல்லாரும் ஒரே நேரத்தில் கழட்டும் போது தடுக்க முடியல.
12,000 பேர் 13,000 பேர் ஒரே டயத்தில் சட்டை கழட்டுறப்ப யாரை தடுப்பார் அவரு?
அந்த சட்டையை கலத்துனதுக்கே அரசு அடுத்த நாள் டிஏ கொடுத்துருக்கணும். அரசுக்கு அவ்வளவு கேவலமான இது சார். தொழிலாளி சட்டையை கலத்தி நிர்வாணம் அரை நிர்வாணமா போராடுறான்னா அந்த அரசு அதிலேயே நம்மளுடைய போராட்ட உணர்வை புரிந்து கொண்டு ஒரு நிலையை எடுத்திருக்க வேண்டும்.
5 மணிக்கு பஸ் மணி இல்ல.
அதற்கு பதிலாக தலைமைச் செயலாளர் அழைக்கிறாருன்னு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அங்கே போய் நான் எல்லா நிதித்துறை எல்லாத்துட்டையும் பேசி நான் ஆக வைக்கிறேன், ஒரு 1 வீக் டைம் கொடுங்கன்னு ஒரு டேட்டு கொடுத்து எங்களை பண்ணி அனுப்பி விடுறாரு. அதன் பிரகாரம் போராட்டத்தை அப்போதைக்கு தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லி கலைச்சிட்டோம். ரெண்டாவது போராட்டத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம்னு பார்த்தா மத்தியானம் ஆன உடனே நம்மால் சாப்பிட்ட உடனே ஆள் குறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அந்த அரை நிர்வாண போராட்டத்தை 11 மணிக்கு நடத்திருந்தோம்னா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். ஏன்னா ஆட்கள் குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளூர் ஆள் பூரா அப்படியே போறேன், வீட்டுக்கு சாப்பிட போறேன், அப்படி போறேன். இத்தனைக்கு சாப்பாடு போட்டா சார் அவ்வளவு பேருக்கும் சமையல் பண்ணா நம்ம பிரேமலதா மேடம் அவர்களுடைய ஒத்துழைப்புனால ஒரு குறுகிய தொகை, ஒரு குறைவான தொகையில சாப்பாடு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டோம், வகுறார போட்டோம், யாரையும் பசியார விடலை. அவ்வளவு நடத்தியும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ள கூப்பிட்டாங்க, செக்ரட்டரி கூப்பிட்டுருக்க, உள்ள போறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு.
பரவாயில்ல.
அதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர்களாக போய் நீங்க எப்படி ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க அகவலைப்படி உயர்வு வழங்குவதற்கான இந்த வித உத்தரவாதம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க.
அதான் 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 ரத்து செய்யப்பட்டதுன்னு அவங்களே கொடுத்துட்றாங்க.
அப்ப அந்த போராட்டத்தில் நமக்கு வந்து அதில் ஏமாற்றப்பட்டோம். அதில் ஒரு பின்னடைவாக இருந்தாலும் அந்த அரை நிர்வாண போராட்டம் தமிழகத்தை உலுக்கியது.
26/12
அனைத்து துறையும்
12ஆம் தேதி வந்து 26ஆம் தேதி
தலைமையில மட்டும்தான் போட்டேன், எந்த குரூப்லையும் போடல.
மாவட்டத்துக்கு போகாத அளவுக்கு.
தலைமையில நம்ம நிர்வாகி தான் சமாளிச்சுக்கலான்ட்டு தலைமை நிர்வாகிகளை போட்டு அடிச்சுட்டு வந்து உட்காந்து கையெழுத்தை போட்டு வெளியே வந்தோடனே டெலீட் பண்ணிட்டேன். எல்லாரும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க தலைவரை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி இதான் எடுக்கக்கூடியனால யாரும் ஃபார்வேர்டு பண்ணிடாதீங்கன்னு சொல்லி எல்லாம் மெசேஜ் டெலீட் பண்ணிட்டோம். அது யாருக்கும் தெரியாது.
24 24.
17/12/2024 நடக்குது. நம்ம கடித போராட்டம் நடத்துகிற நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் இந்த கோவை பேரவையினுடைய வழக்குல அரசுக்கு எதிராக தீர்ப்பு வருது.
வருது ஆகஸ்ட்.
அங்க மதுரையில் சொன்ன தீர்ப்பு செல்லுங்கிறேன். அவன் வேற ஒன்றும் விசாரணை நடத்தல. இந்த வழக்கு தொழிலாளிக்கு அகவலைப்படி கொடுக்குற வழக்கு அங்க தமிழகத்தில் தீர்ப்பு அளிக்கப்பட்ட தீர்ப்பு செல்லும், நீ அங்கே கோர்ட்டுக்கு போடான்னு விரட்டி விட்டான். அப்புறம் திருப்பி தூக்கிட்டு இங்கே வர்றான். உச்ச நீதிமன்றம் விசாரிக்கலை, அந்த வந்து டிஸ்போஸ் பண்ணுறான். நீ இந்த இங்கே ஏற்றுக்க உகந்ததல்ல, இந்த வழக்கை நாங்கள் எடுத்துக்கிற மாட்டோம்னு தள்ளி விடுறாங்க. உடனே இவங்க வெற்றி வெற்றி உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அந்த நிலையை ஏற்படுத்தினது நம்மளுடைய முயற்சியில் ஒரு பகுதி தான். அப்புறம் முடியுது 12ஆம் மாதம் நம்ம அரைநிர்வாண போராட்டம் முடியுது. கரெக்டாக ஜனவரியில் மதுரையில் வழக்கு விசாரணைக்கு வருது, கோவை பேரவையுடைய வழக்கு.
வழக்கு.
இந்த கோவை பேரவையினுடைய 64 அதிகாரிகள் தனக்காக போடப்பட்ட வழக்கு. இந்த சிங்காரத்தை யாருக்குமாச்சும் தெரியுமாங்க? இந்த ஒரு யூடியூப் பார்க்கறதுக்கு முன்னாடி சிங்காரத்தை யாராச்சும் பார்த்துறீங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் எனக்குள்ளேயே 1 லட்ச ரூபா தரேன்.
நம்ம போன கூட்டத்தில் அதுதானே பேசணும். சிங்காரம்ன்றவர் இந்த கேஸ் நடக்கிறப்ப யாருக்கா தெரியுமா?
சிங்காரம்ங்கிறது யாருன்னு தெரியுமா?
தெரியாது. துட்டு வந்தோடனே அவர் வராரு,
சிங்காரம்ங்கிறவர் SCTCயில் சீஃப் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக இருந்தவர், அவ்வளோதான். சட்ட மேதையும் கிடையாது, சட்டத்துக்கு படிக்கவும் கிடையாது. அவருமே அதில் ஒரு வழக்கில் ஒருத்தர் பார்ட்டியாக இருக்கார்.
64 பேர் அவர் ஒருத்தர்.
அவர் ஒருத்தர் அந்த வழக்கை ஒருங்கிணைச்சு நடத்துறார்.
நடத்துறாரு.
இந்த 64 பேரும் தனித்தனியாக இருக்காங்களோ அவன் எல்லாம் ஒருங்கிணைச்சு ஆர்கனைசர் பண்றாரு.
ஆர்கனைசர் ஆர்கனைஸ் பண்றாரு
அதில் 64 பேருடைய அவங்களுடைய வழக்கை பார்த்தீங்கன்னா 1471 கண்டெம்ட் பி 1471 வழக்குகளுடைய பிரேயரை பார்த்தீங்கன்னா பிரேயரில் அவங்களுக்கு மட்டும் அகவலைப்படி உயர்வு வேண்டிதான் அந்த வழக்கில் பிரேயரில் இருக்கு. ஒரு தொழிலாளிக்கு கூட அகவலைப்படி உயர்வு வேணும்னு யாருமே வழக்கு போடலை. அதை தொழிலாளிகிட்ட இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லவே இல்லை. அவங்களுக்கு போட்டப்பட்ட வழக்கு விசாரணை நடக்குது. நம்மளுடைய போராட்டத்தை அனைத்து நீதியரசர்களும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அவல நிலையை இந்த புகழேந்தியும் அவர்கள் பார்த்து அவருடைய மனநிலையும் இவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறது இறைவன் அருளால் அவரும் ஒரு செய்யணுங்கிற ஒரு இருக்கிற நிலையில வழக்கு விசாரணை நடக்கும்போது ராமன் வர்றார். ராமன் என்ன சொல்றாருன்னா, ஐயா இந்த 64 அதிகாரிகளுக்கு மட்டும் டிஏ கொடுத்தா 93,000 தொழிலாளிக்கும் டிஏ கொடுக்கணுங்க ஐயா. நம்மளுடைய இந்த நம்ம பிரேயர், அதாவது நம்ம பிரேயர் என்னன்னா நம்ம போராட்டத்தில் வைக்கக்கூடிய பிரேயர் இங்கே வந்து வேலை செய்யுது. இந்த நீதிமன்றத்தில் அந்த ராமன் வாயில சொல்ல வைக்கிது,
அந்த அரை நிர்வாண போராட்டத்தை பார்த்ததுனால அவரும் சொல்றாரு,
சொல்ல வைக்கிது. அவர் என்ன சொல்றாரு, எல்லா தொழிலாளிக்கும் கொடுக்கணும் ஐயா, நாங்க காசு இல்லைங்கிறாரு. அப்ப நீ எல்லாருக்கும் கொடுக்கணுமா? குர்ரா எல்லாத்துக்கும் சொல்லி போட்ட தீர்ப்பு தான் அன்னைக்கு. அந்த உத்தரவின் அடிப்படையில் தான் இன்னைக்கு டிஏ வாங்கிட்டு இருக்கோம்,
நம்ம வாங்கியிருக்கோம். இதில் சிங்காரமெல்லாம் ஒன்றும் நம்மளுக்கு கலட்டல,
இது கோவை பேரவைக்கோ சிங்காரத்துக்கோ கிடைத்த வெற்றி அல்ல.
கடுகளவு கூட சம்மந்தம் கிடையாது.
நலமீட்பு சங்கம் வெற்றி.
நம்மளுடைய போராட்டத்தின் அவல நிலையை உன்னிப்பாக கவனித்த நீதியரசர் திரு ஐயா புகழேந்தி அவர்கள் இறைவன் ஆக பாவித்து நமக்கு இந்த ஒரு அரிய தீர்ப்பை வழங்கினார் என்பதுதான் உண்மை. இது தெரியுமா எல்லாருக்கும்? தெரியுமா அது? ராமனு நமக்கு எதிராக சொன்னவர் ராமன் அப்படியே மாறிட்டாரு. மாறினா யதார்த்தமா அவர் வாயில வருது. அந்த ஒரு வாதம் நம்மளுடைய போராட்டத்துக்கு உடைய வெற்றி, அதனுடைய நம்மளுடைய அவல நிலையை கருத்தில் கொண்டுதான் அந்த தீர்ப்புல எழுதுறார். ஓய்வூதியர்களின் அவல நிலையை சரி செய்யும் பொருட்டு நீங்க இந்த DA கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே அரசு வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுது. அடுத்த வாய்தால வந்து தாக்கல் பண்ணுது. அப்போ எங்கள்கிட்ட நிதி இல்லை அப்படி அப்படின்னு சொல்ற அந்த தாக்கல் பண்ணும்போது கூட பணியில் உள்ளவர்களை போல மாறு அகவலைப்படி வழங்குவேன்னு சொல்லலை. பேரளவுக்கான அகவலைப்படி அதை திருப்பி அந்த 20 ஐயா காமிக்கிறான். 20 ஐ விதியின்படி பேரளவிற்கான அகவலைப்படி உயர்வு தான் உங்களுக்கு கொடுக்க தகுதியற்றவர்கள். ஆகவே அரசு எந்த விகிதத்தை கொடுக்குதோ அதை வாங்கணுங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டை கொடுக்குற. திருப்பி வழக்கு நடக்குது. அப்புறம் அடுத்த விசாரணையும் தொடர்ந்து வருது. தொடர்ந்து வர வர அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு கொடுத்ததில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து 1/9/2016க்கு முன்னாடி ஓய்வு பெற்றவங்களுக்கு 119லேருந்து 221%, அதாவது 100% தாண்டி 102% வாங்கியிருக்கோம். பென்ஷனே டபுள் ஆகுது சார். பென்ஷன் டபுள் ஆகுனா தொழிலாளிக்கு எவ்வளோ ஒரு பூரிப்பு இருக்கும். பழைய ஆளுகள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க சார். எவ்வளோ வருஷம் 2015லேருந்து 25 வரைக்கும் 10 வருஷமாக இந்த DA உயர்வு இல்லாமல் பூரா 4000, 5000, 3000, அது மருத்துவ காப்பீடு இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்காமல் இந்த பென்ஷன் பத்தாமல் கடை வாங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பூரா பெரிய மகிழ்ச்சி.
இல்லாம
DA ஏறின உடனே நம்ம அமைதியாக இருக்கோம். இந்த கோவை பேரை என்ன பண்ணிட்டாங்க, வெற்றி வெற்றி எல்லாமே நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் பூரா பிரச்சாரம். அதனுடைய விளைவு தொழிலாளிகள், அதாவது வாட்ஸ்அப்பு பார்க்குற தொழிலாளி யாரும் அங்கிட்டு போகல. இந்த வாட்ஸ்அப் இல்லாமல் நம்ம கம்மியான இப்போ இந்த பட்டன் செல் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஊழியர்களுக்கு தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு தெரியல இந்த வழக்கு வந்து அவர் சிங்காரம் தான் வாங்கி கொடுத்தாரு, இவர் தான் நடத்தினாரு, இவங்க தொழிலாளிக்காண்டி போடப்பட்ட வழக்குன்னு ஒரு பொய்ச்சாயத்தை பூசி இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு.
தொழிலாளர்களை புரிய வச்சு
தொழிலாளிக்கு போடப்பட்ட வழக்கு கிடையாது. இதை சிங்கார ஐயா அவர்கள் எங்கு வந்து பேசினாலும் நான் எந்தித்து சந்தித்து பதில் தர தயார். அவர் போடப்பட்ட அந்த 64 பேருடைய வழக்கு நம்பர் என் கையில் இருக்கு. இந்த 64 வழக்கில் ஒருத்தர் கூட தொழிலாளிக்காண்டி இந்த வழக்கு நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க அதிகாரிகளுக்காக நடக்கப்பட்ட வழக்கு அப்படிங்கிறத உண்மை.
அனைத்து அதிகாரிகளுக்கும் கிடையாது.
எப்படி
அனைத்து அதிகாரிகளுக்கும் கிடையாது.
அதிகாரிகளுக்கு மட்டும் கிடையாது, தொழிலாளிகள் 93,000க்கும்.
இந்த அதிகாரிங்கிறது கூட மேல்மட்ட அதிகாரி அகழ்வாளர் மட்டும்தான்.
ஆமா ஆமா, MDGM வந்து அவங்களால அந்த வழக்கை நடத்த முடியும்.
போக்குவரத்து துறையில 10,000 அதிகாரி இருக்காங்க.
அதாவது இந்த 64 பேருமே எந்த ஒரு இடத்துலையுமே வந்து எங்களுக்கு வழங்குவது போல் போக்குவரத்து தொழிலாளிக்கும் வழங்க வேண்டும் ஒரு அபிடவிட் கூட போடலை. அது வந்து சிங்காரம் சொல்றது முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிறதா இல்லை.
நமக்கு சம்பந்தமே கிடையாது.
இப்ப அதை வந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் முழுமையான DA உயர்வை உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டேன்னு பயங்கரமா சொல்றாரு. முழுமையான DA வாங்கிட்டேன். முழுமையான டிஏங்கிறது என்ன? முழுமையான டிஏங்கிறது இன்னைக்கு 58% வாங்குறாங்க. பழைய தொழிலாளிக்கு 257% இன்னைக்கு நிலவரப்படி, இன்னைக்கு இந்த நிலவரப்படி 257%. அதுல 221% கோர்ட்ல வாங்கியிருக்கோம். மிச்ச சதவீதத்தை அரசு அவன் பிரமாண பத்திரத்தில் என்ன சொல்றான், கவர்மெண்ட்டு இன்னும் ஒரு 15 கோடி தருவேன், ஜனவரியில் தருவேன், தந்தால் நமக்கு ஒரு 11% கூடும். 11% ஒன்றும் 2016க்கு பின்னாடி ரிட்டர்ன் ஆனவங்களுக்கு 11, அதுக்கு முந்தினவங்களுக்கு 25%. நான் பட்டியலெல்லாம் போட்டு யாருக்கு எவ்வளோ கிடைக்குன்னு போட்டேன். போட்டதுக்கு இது கோவை பேரவையிலேருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை. ஏன்னா இவ்வளோதான் கிடைக்கும். ஆனால் சொல்லிக்கிட்டு இருக்கிறது முழுசா மாறும் அகவிலைப்படியை பெற்றுவிட்டோம்னு கிடையாது. அரசு இன்னமும் நமக்கு நாமினல் டிஏங்கிற அந்த 20 விதியை நீக்கவில்லை. நீக்கினால் மட்டுமே, நீக்கி அந்த 2009 போட்ட அரசாணை மாதிரி சுற்றறிக்கை விட்டால் மட்டுமே நம்ம அடுத்த ஜனவரியில் கூடியிருக்க டிஏ 5% கூடியிருக்கு. அந்த 5% நம்ம வாங்க முடியும். நமக்கு என்னன்னா பணியில் இருக்கவங்களுக்கு எப்பப்போ கூடுதோ அப்போயே கூடணும். அதுதான் நம்மளுடைய வாதம். நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, பணியில் உள்ள தொழிலாளருக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா மாத்திரையில் மாற்றும் போது எங்களுக்கு சேர்த்து அதே மாதிரி மாற்ற. அதுதான் வேரியபிள் டிஏ. நம்ம வாங்குறது நாமினல் டிஏ. இப்போ இந்த வேரியபிள் டிஏ நாமினல் டிஏங்கிறது வித்தியாசம் நிறைய பேருக்கு தெரியல. எதை 10,000 ரூபா கொடுத்துட்டாங்க நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு இன்னும் இருக்கிறத வாங்கணும்ல, இதோட முற்ற முடியுமா? அது நிலுவைத் தொகை குறைந்தது ஒவ்வொரு ஆளுக்கும், அதுவும் டேபிள் போட்டேன் பார்த்துருப்பீங்கல்ல, குறைஞ்சபட்சம் ஒரு ஆளுக்கு 2 லட்சம்,
எனக்கு 4 லட்சம் வரும். எனக்கு 4 லட்சம்.
9 லட்சம் வரைக்கும் வருது சார். அதிகாரிகளுக்கெல்லாம் எங்களோ போகுது. அதுக்கும் கணக்கு போட்டு கொடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொரு வருஷ வாரியா போட்டு 3028 கோடி கொடுக்கணும்னு சொல்லி அரசு கணக்கு வச்சிருக்கு. பாமா கையெழுத்து போட்டு வச்சிருக்கு. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் யாருக்கு வேணாலும் கையெழுத்து போட்ட காப்பி காமிச்சிருக்கு
சார்.
3028 கோடி 2024 வரை அகவலைப்படிக்கு உரிய அரியர் தொகை கொடுக்கணும். அடுத்து கூடியிருக்கிறதுக்கு ஒவ்வொரு மாசமுக்கும் 10 கோடி வீதம் 120 கோடி ஒதுக்கணும். ஒதுக்குனா தான் நமக்கு ஜனவரியில கூடுன டிஏ கிடைக்கும். ஆனா அரசு என்ன பண்ணுதுன்னா, இப்ப இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கையில என்ன பண்ணாங்கன்னா, 11/8 வழக்கு விசாரணை நடக்குது. அப்ப நீதியரசர் அரசு வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியாச்சு. அப்ப ஜட்ஜா சொல்றாரு, நீங்க போய் இந்த பிரமாண பத்திரத்தை படிச்சுட்டு 20ஆம் தேதி வாங்க, இதுல ஒரு முடிவு பண்ணுவோம்னு அந்த நீதியரசர் தண்டபாணி அவர்கள் சொல்றாங்க.
எல்லாரும் போயிடுறாங்க, திருப்பி வர்றாங்க. 20ஆம் தேதி வருது. வந்த உடனே இந்த கோவை பேரவையிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு இந்த அபிடவிட்டை நல்லா ஆராயணும், எங்களுக்கு இன்னும் 2 வாரம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவர் மாறி போக போறார். வழக்கு நடக்குது 20ஆம் தேதி, 31ஆம் தேதி மாறுறார் சார்.
வாலண்டரியா எக்ஸ்டெண்ட் பண்றாங்க.
ஆனால் இவங்க கேட்கறது 2 வாரம் டைம் கேட்குறாங்க. அவர் நல்லதா போச்சுன்ட்டு 2 வாரத்துக்கு வழக்கு ஒத்தி வைக்கப்படுகிறன்னு கையெழுத்து போட்டு 31ஆம் தேதி எஸ்கேப் ஆகி போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் 90 நாள் 3 மாசம் ஆச்சு சார், வழக்கு வரல, விசாரணைக்கு வரல, வராது, பட்டியலுக்கே வராது.
அவங்க அதையும் பண்ணி தான் 2 வாரம் கேட்டது.
அந்த LPA வழக்கு இந்த நாசக்கேடு தான் பண்ணாங்க. அதே அந்த மாதிரி வழக்கு நீ எப்போ வருதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். அந்த வழக்கை பற்றி இப்போ விட்டுட்டார் சிங்கார் அவர்கள். அதை விட்டுட்டு செட்டில்மெண்ட்டு பெனிஃபிட் வாங்கி தரேங்கிறார். இந்த பென்ஷனுக்கு உள்ள தொகையை வாங்க முடியல, அரியருக்கு உள்ள 3000 கோடியை வாங்க முடியல, செட்டில்மெண்ட்.